வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan 16ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதுதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதை வந்து பாருங்கள். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். என்னடா அது தசாபுத்தி பலன்களை பற்றி சொல்லலையேன்னு கேட்டிங்கன்னா அது நம்ம இப்போ தனி வீடியோ போகிறோம். ஸோ நீங்கள் அதில் போய் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக பாருங்கள். இப்போ tip of the week miss பண்ணாதீங்க. Thulam ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சுக்கிரன் வந்து 12ல் வந்து நீச்சமாக. ஸோ 12 நீச்சமாகும்பொழுது கொஞ்சம் தேவையில்லாத மனக்கலக்கங்கள், இதெல்லாம் நைட்டை தூங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 8ஆம் அதிபதினும் போது நான் தேவையில்லாத ஒரு விஷயத்தை போட்டுக்கிறது, குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள். ஸோ குடும்பம், கணவன் சம்மந்தமான விஷயங்கள், கணவன் மனைவி உறவு, இந்த மாதிரி விஷயங்கள் தேவையில்லாத ஒரு விஷயத்தை மண்டையில் போட்டு குழப்பிக்கிறதுக்கான விஷயங்களாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அதெல்லாம் தூக்கி போடுங்க. கொஞ்ச நாள் ஆகிடும். புதன் வியாழனுக்கு மேலே வந்து நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 2ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 8ல் இருக்கும்போது பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுங்க. கொஞ்சம் ஏடாவிடமாக பேசிடுவோம். ஸோ பேசிட்டு ஐயோ என்னடா அது இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி வேலையில் இருக்கவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வேலையில் வந்து ஏதாச்சும் வந்து ஏடாவிடமாக பேசிட்டு வேலையில் அவ பேர் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குன்னா கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. 3ஆம் அதிபதி குரு. ஸோ 3ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயம்னா 3 6 8னாலே இந்த குரு தசா புத்தி அந்த நடக்கணும், ரொம்ப உஷாராக இருக்கணும். வேலையில் வந்து எதாவது மாற்றம் கொடுப்பாங்க. வெளியூர் பிரயாணம், ஏன்னா வெளியூரில் போகிறோம்னா பக்கத்து சீட்டுக்காரன் ஏதாச்சும் மண்டை காய்ச்சல் பண்ணுவான், நம்மளை வந்து மண்டை துண்டுவானுங்கன்ற மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் உஷாராக இருக்கணும். வேலையில் வந்து ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏதாச்சும் வதந்திகள், எவனோ ஒருத்தன் ஏதாவது நம்ம காதில் போட்டுருவோம், அவனுக்கு தெரியுமா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லுவான். அது வந்து நம்மளை வந்து ரொம்ப பேஜார்படுத்திடும். ஸோ அதனால் கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து வேலை சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் வந்து நமக்கு டென்ஷன் இருக்கும். ஏன்னா வந்து 3 6 8னாலே வந்து தேவையில்லாத 8 2, ஏன்னா அந்த 3 6 8னாலே தேவையில்லாத விஷயத்தை மண்டையில் போட்டு குழப்பிக்கிறது. இந்த தம்பிங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவனெல்லாம் மண்டை காய்ச்சல் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு டென்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிற ஒரு காலகட்டம் தான். ஏன்னா வந்து அது ஒரு குரு இருக்கிற இடம் 8. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 4ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது தாயார் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நமக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். ஸோ பெரிய ப்ளஸ்ஸாகி ஒரு பெரிய லெவலில் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது 4ஆம் அதிபதி 5ல் வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி போதும் குருவுடைய சாரத்தில் போகும்போது குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ அந்த என்னென்னா அம்மாவும் சரி குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் ஒரு சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் சண்டை போடுற மோட்லேயே இருப்பானுங்க. சில பேர் பார்த்திங்கன்னா என்ன சொன்னால் உருன்னே இருப்பான். என்னடா அவன் பிறக்கும் போது மேனுஃபேக்சரிங்லேயே இப்படி பிறந்துட்டானாங்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். அப்படி யாரை பார்த்தாலும் நீ பார்க்குறதே இப்படி தான் பார்ப்பான், என்ன ஆ அப்படின்வான்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு லேடி இருக்காங்க. ஸோ அவங்க பார்க்குறதே என்னம்மா என்ன அப்படின்னா அந்த அம்மா அவ்வளோ பேசும்போது என்ன கட்டி பிடிச்சிட்டு பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு இருக்கும். அவ்வளோ அன்பாக பேசுகிற மாதிரி, ஏன்னா பேசுறது என்ன அப்படின்னும் அது நமக்கு அவ்வளோ இதமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும் பேசுறது கேட்கும்போதே. ஸோ அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. அதெல்லாம் காமெடி பீஸுங்க. ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது வேலை செய்கிற இடங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏழாம் அதிபதி செவ்வாய். ஸோ ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்கும்போது கணவன் மனைவி உறவுல வந்து ரொம்ப நல்லா சூப்பரான விஷயங்கள், நல்ல விஷயங்களாக இருக்கும். பட் இருந்தால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்கும் கொஞ்சம் ஒரு, ஏன்னா ராகுடைய சாரத்தில் போகுது, உள்ளுக்குள்ளே வந்து ஏதாச்சும் ஒன்று மைண்டில் வச்சுக்கினே பேசுவாங்க ரெண்டு பேரும். ஸோ அதனால் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவாருங்கிற மாதிரி வெளியில் சிரிக்கிற மாதிரியே இருக்கும், உள்ளுக்குள்ளே ஏய் என்ன நடிக்கிறியாடுங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ரோல் ஓடின்னு இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் சும்மா கொஞ்ச நாள் தான், அது மாறிடும். செவ்வாய் வந்து மாறிடுச்சுனாலே சரியாயிடும். குரு செவ்வாய் சாரத்தில் போகும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கணவன் மனைவி நடுவில் உள்ளுக்குள்ளே திட்டிப்பீங்க மனசுக்குள்ளேயே, ராஸ்கல் நான் பேச்சு பேசுகிறான் பாருன்னும், இது வந்து ஏய் என்னடி நடிக்கிறியா அப்படின்னு இவர் ஒரு கதையை விட்டுவார். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. வெளியூர் பிரயாணம்லாம் போகும்போது கொஞ்சம் உஷாராக இருந்துங்க. ஸோ கொஞ்சம் அந்த ஒரு கம்ஃபர்ட் இல்லாமல் ஒரு ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து எட்டாம் அதிபதி சுக்கிரன் 12ல் இருக்கும்போது தேவையில்லாத விஷயத்தை மண்டையில் போட்டு ஓட்டிங்கன்னா ஐயோ தூக்கம் இல்லையே அம்மா அப்படின்னு புலம்புறது, இப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்க புலம்புறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கண்டுக்காமல் விடுங்க. யாருக்காகவும் வருந்தி யாரும் ஆக போகிறதில்ல. இதுதான் சொல்லுவோம். ஏன்னா ஒரு பெரிய சிங்கரு நம்ம ஏரியாவில் தான் இருக்கிறாரு. ஸோ அவ்வளோ பெரிய சிங்கர், நான் அந்த சிங்கர் பேர்லாம் சொல்ல மாட்டேன், பெரிய சிங்கர். அவர் பசங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து ரோட்டில் ஒரு பசங்க பாவம் போகும்போது அவர் வீட்டை அப்படியே ஆணை பார்த்துட்டு போயிருக்காங்க. கூப்பிட்டு வச்சு அடின்னு அடிச்சுட்டான்னு போலீஸ் கேஸ் ஆயிடுச்சு. போலீஸ் கேஸ் ஆகி இந்த ரெண்டு சிங்கரோட ரெண்டு பசங்களும் எஸ்கேப்பு. ஸோ அவ்வளோ பெரிய அப்பாவுடைய சிங்கரோட பசங்க இந்த மாதிரி பொறுக்கித்தனம் பண்ணியிருக்கிறாங்கன்னா எவ்வளோ கேவலமான விஷயம். அந்த மாதிரி நம்ம அவங்களுக்காக அவர் என்ன பண்ணுவார் பாவம். அதே மாதிரி இன்னொரு சிங்கரோட பையன் பார்த்திங்கன்னா ஒரு 400 கோடிக்கு மேலே அழிச்சிருக்கு. அப்படி எந்த சிங்கர்னு நான் சொல்ல மாட்டேன், ஓகேங்களா. ஸோ ஒரு 400 கோடியை காலி பண்ண பிள்ளைங்களாம் அது என்னன்னு தெரில, சிங்கரோட பசங்களே இந்த மாதிரி தான் இருக்கிறாரு, கொஞ்சம் ஏடாவோடமாக தான் இருக்கிறாரு போல இருக்குது. சரி விடுங்க. ஸோ அதனால் வந்து மற்றவங்களை நினச்சி புலம்புறது, டென்ஷன் ஆகிறதெல்லாம் ஓரம் கட்டிட்டு அவருக்கு அதையே பார்ப்போன்ற லெவலில் போயிடுங்க. சில நேரத்தில் வந்து நீங்களே குழம்பிப்பீங்க, நடக்காத ஒரு விஷயத்தையும் போட்டு ஐயோ இப்படி இப்படி இப்படின்னு போட்டு குழப்பிங்க. இதெல்லாம் தூக்கி போட்டு ஓரம் போட்டு விடுங்க. பிரயாணம் போது கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. ஏன்னா வந்து எட்டாம் அதிபதி வந்து 12ல் இருக்கும்போது வெளியூரில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் வந்து கொஞ்சம் உஷாராக இருங்க. கொஞ்சம் தேவையில்லாத ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னா ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து 6ல் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுறது, அங்கே போகிறது இங்கே போகிறது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். 10ஆம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நிறைய ஏற்றங்களை தரதுக்கான வாய்ப்பு, தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். 11ஆம் அதிபதி சூரியன் வந்து நல்ல ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். அது பாதகஸ்தானம் வந்து சுயசாதத்தில் போகும்போது அந்த ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுத்துருவாங்கிறது உண்மையான விஷயம். 12ல் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து நீச்சமாக இருக்கும்போது 8 12னாலே தேவையில்லாத விஷயம் போட்டு புலம்பிக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே வச்சு பொறுமிக்கிட்டு இருக்கலாமே, தூக்கி போட்டு ஹாப்பியாக இருக்க பாருங்கள். ஸோ நல்ல விஷயம், நல்ல மாற்றங்கள்லாம் வரணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒன்று மச்சம் ஒன்று மச்சம் எந்த சாமி வேணால் ஒன்று மச்சம் அந்த சாமி உள்ளே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயம் நடக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஹாப்பியாக இருங்க, ஓகேங்களா? ஸோ உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். என்னடா அது தசாபுத்தி பலன்கள் சொல்லேன்னு நீங்கள் கேட்கலாம். தசாபுத்தி பலன்கள் வந்து நம்ம தனி வீடியோவாக போட்டுருவோம். Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது 3 விஷயங்கள். ஸோ 3 விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப மேஜராக இருக்குங்க. ஸோ நீங்கள் என்ன திதியில் பிறந்தீங்களோ அது வந்து உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நடந்த சில கர்மாக்களை சொல்லும். ஸோ அந்த விலகணும்னா அந்த திதிக்கான தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது, அந்த மந்திர உச்சாடனங்களை பண்ணும்போது அந்த பூர்வீக கர்மாவிலேருந்து நம்ம வெளியில் வரோம். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா சில ஆத்மாக்களோ சில துர்மரணங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ணி தொலைச்சிருப்போம் நம்ம மூதாதையர், அது வந்து நம்மளை வந்து கட்டையை போட்டுக்கிட்டே இருக்கும் ஸோ லைஃப்பில். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வெளியில் வர்றதுக்கு வந்து இந்த திதி வழிபாடுங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த டே டு டே லைஃப்பில் நான் இன்றைக்கி எது பண்ணாலும் ஒரே டென்ஷன் ஆகுதுங்க, டே டு டே லைஃப்பில் ஒரே டென்ஷன் ஒரே பிரச்சனையாக இருக்குன்னா நட்சத்திரம். ஸோ எந்த நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்துக்கான தெய்வங்களையோ அந்த நட்சத்திர தெய்வத்துக்கான மந்திர உச்சாடனங்களையோ பண்ணும்போது நீங்கள் வந்து அந்த டே டு டே ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் ஆகி நீங்கள் ரிலீஃப் ஆகி வரலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு போகணுன்னா ஃப்யூச்சர் வந்து என் புள்ள பேரன் எல்லாம் நல்லா இருக்கணும், ஓஹோன்னு இருக்கணுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா உங்களோட கிழமை. ஸோ நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீங்களோ அந்த கிழமைக்கான தெய்வங்களை வந்து வழிபாடு பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து இருக்கிற உங்களோட குழந்தைகள், உங்கள் சந்ததிகள்லாம் வந்து ஒரு வேறு லெவலில் வந்து செட்டில் ஆகி சூப்பராக இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப மெயினான விஷயம். ஸோ இந்த 3 விஷயம் ரொம்ப மெயினுங்க. ஸோ இதுக்கப்புறம் மெயினான இன்னொரு விஷயம் என்னென்னா கர்ணம். ஸோ கர்ணம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களை பாதுகாக்கிறது, உங்களை சுற்றி ஒரு சேஃப்டி மெஷராக உங்களுக்குள்ளே பாதுகாக்கிற ஒரு விஷயம் எதுனா கர்ணம். ஸோ கர்ணநாதனை வழிபாடு பண்ணும்போது நம்மளை வந்து யாருமே வந்து அவ்வளோ இதை இப்போ டச் பண்ண முடியாது. அவ்வளோ சிறப்பான விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் கண்டிப்பாக கொடுக்குறது வந்து கர்ணநாதன் தான். ஸோ அதை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். லைஃப் வந்து வேறு லெவலில் மாறதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியுங்க. ஸோ நல்ல விஷயம் நடக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நல்ல விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.